கிறங்க வைக்கிற.
கையை கட்டி நிக்காதா நீ, கண்ணுக்குள்ள வேர்க்காதா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்சி உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து இப்படி ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக வந்து வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் முன்னாடி வந்து பார்த்துலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ணுவாங்க அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தான். ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள் டேப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணிப்பேன். எனக்கு ஃபுல் ப்ரெசென்ட்டுக்கான லிங்க் நான் டேரெக்டாக வந்து வந்துட்டுருப்பேன். நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பிக்கு மட்டும் ரீப்ளேஸ் வந்து பண்ணால் மட்டுமே போதும். நீங்கள் வந்து சிம்பிளாக வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ கலர் இமேஜ் வந்து இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு வந்து சம் லேயர்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பேன். அந்த இமேஜ்ன்ற லேயர் மட்டும் நீங்கள் வந்து சேஞ்ச் வந்து பண்ணிவிட்டு இந்த லிரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிக் வந்து சூஸ் செட் பண்ணணும். அவ்வளோதான். வேறு எந்த நீங்கள் வேறு எந்த இதுவும் வந்து பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு த்ரீ குரூப் லேயர் இருக்கும். இந்த குரூப் லேயர்லேயும் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். ஸ்டார்டிங்கில் அதே மாதிரி இங்கே பார்த்தா ஒரு த்ரீ குரூப் குரூப்க்கான பிக்குக்கான லேயர் வந்து கொடுத்துருப்பேன். இதுலேயும் பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் ஆட் பண்ண வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இமேஜ் வந்து ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பிக்குக்கான த்ரீ லேயர் இருக்குல்ல, இங்கேயும் நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் இருக்கிற த்ரீ லேயர்லையும் எப்படி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது வந்து பார்த்தலாம். ரொம்ப சிம்பிள் தான். பிக்குக்கான லேயரை கிளிக் பண்ணுங்கள். இந்த சிக்ஸ் லேயரில் இந்த ஸ்டெப் தான் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறீங்க. அந்த பிக்குக்கான குரூப்பில் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ரெட்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணினா உள்ள பார்த்தா ரவுண்டாக ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் வந்துருக்கும். இப்போ ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இங்கே ஆட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைஸில் பார்த்தா ப்ளஸ் ஐ சொல்கிற ஆப்ஷன் போனால் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பிக்கை வந்து சூஸ் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த இதில் வந்து மூவ் பண்ணி மேலே வந்து செட் பண்ணுங்கள். மேலே செட் பண்ணி இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் எங்கே வந்து ஃபிக்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த ரெக்டாங்கிளுக்கான எண்டு வரையும் கரெக்டாக இமேஜ் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூவ் வந்து போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எப்படி அந்த ஃபேஸ் அந்த ஃப்ரேமில் வந்து செட் ஆகாமல் செட் பண்ணிவிட்டு கரெக்டாக இங்கே இருக்கிற ஆப்ஷனில் யூஸ் பண்ணி நான் தேடுற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி கரெக்டாக வந்து க பேக் செட் பண்ணி கரெக்டாக வந்து பிக்கு பிக் வந்து அந்த ஃப்ரேமில் வந்து செட் ஆகாமல் செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக உங்களுக்கு வந்து சிம் கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த பிக்கு வந்து அந்த ஃப்ரேமில் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். இதே மாதிரி இங்கே இருக்கிற டூ பிக்கான குரூப் லேயர் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க பிக்காக. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட் போங்க. லாஸ்ட்டு போயிட்டுனா இங்கே பார்த்தா ஒரு த்ரீ குரூப் லேயர் இருக்கும். அந்த த்ரீ குரூப்பில் அதே சேம் மெத்தட் தான். குரூப்புக்கான லேயர் கிளிக் பண்ண கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்ல ஆப்ஷன் கிளிக் பண்ணி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ரவுண்ட் ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் வந்து இருக்கும். இப்போ ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணிவிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு அந்த எண்டு ரெக்டாங்கிள் எண்டு வரையும் அந்த இமேஜ் வந்து எக்ஸஸ் ஆயிருச்சுன்னா கீழே பார்த்தா த்ரீ கட் ஆப்ஷன் இருக்கும். தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இமேஜ் வந்து கட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து கரெக்டாக வந்து ஃப்ரேமில் வந்து கரெக்டாக செட் ஆகாமல் செட் பண்ணி இந்த லென்த்துமே ஃபுல்லாக ஃப்ரேம் தான். நீங்கள் வந்து அங்கே வந்து செட் பண்ணி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகி தான் சொல்லிட்டு. ஓகேங்களா. இது பேக் வந்து செக் பண்ணி பார்த்தோன்னா இந்த ஃப்ரேமில் வந்து கரெக்டாக செட் ஆகி செக் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க.
பேக் வந்துட்டு கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் ஐ சொல்லிட்டு ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ஷேப் பண்ண ஆப்ஷன்லாம் இருக்கும். இல்லை பார்த்தா ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கீழே பார்த்தா ரைட் சைட் டவுன் பார்த்தா ஒரு ப்ளஸ் ஐன் ஃபோட்டோ சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பார்த்தீங்கன்னா மீடியா ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? பிக்கும் செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் ஐன் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண பிக்கு ஃபோர் ஃபைவ் ரேஷியோ ஃப்ரேம் இல்லை செட் ஆல்ரெடி ஃப்ரேம் சைஸ் வந்து இருந்துச்சுன்னா அது வந்து ஃபில் ஆகிடும். இல்லை ஃப்ரேம் சைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த சைடில் வந்து பிளாக் இருக்கும். சம்டைம்ஸ் ரொம்ப ஜூம் கூட இருக்கலாம். ஓகேங்களா? கரெக்டாக வந்து நீங்கள் வந்து பிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இருங்க, பிக் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா ரைட் சைடில் பார்த்தா ஒரு த்ரீ எட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் பாருங்கள். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்லிட்டு ஆப்ஷன் பாருங்கள். கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் சிம்பிளாக பார்த்தா ரைட் சைடில் பார்த்தா செட்டிங் மோஸ்ட்லி ஆஃப் பண்ண பட்டனுக்கு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்னு பண்ண கிளிக் பண்ணி வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். இப்போ கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்கும் கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் டிலீட் பண்ணிட்டு ஒரு பிக்கை வந்து டிலீட் பண்ணி இந்த பேக்கு டிலீட் பண்ணால் நெக்ஸ்ட் ஒரு பிக் ஆட் பண்ணுங்கள். அதே மாதிரி கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணல அந்த இமேஜுக்கான இந்த இமேஜ்னு மென்ஷன் பண்ணிக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணி இந்த எல்லோ கலர் இமேஜ்க்கான லேயர் இருக்குல்ல, இந்த எல்லா இடத்துலையுமே இந்த ஸ்டெப் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ண போறீங்கன்னா ஒன்ஸ் ஒரு இடத்துல சொல்கிறேன் அந்த ஸ்டெப் எல்லா இடத்துலையும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லேயரை கிளிக் பண்ணுங்கள். இமேஜ் லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது நம்பர் மாதிரி போட்டு இந்த லாஸ்ட்டில் பார்த்தா ஸ்டார் போட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உங்ககிட்ட இமேஜ்க்கான ஃபோல்டர் வந்து கூப்பிட்டு போய்டும். மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டால் பார்த்தா ஃபோல்டர் நேமும் ஒரு ஏரா இருக்கும். அந்த ஏரா வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் தான் வந்துருக்கு. இப்போ பிக்கு சூஸ் பண்ணிட்டு இங்கே ரைட் சைடில் பார்த்தா ப்ளஸ் ஐ மாஸ்டர் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து இது மாதிரி வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் என்னென்ன சேஞ்ச் வந்து பண்ண மட்டும் சொல்கிற பாருங்க. இப்போ வந்து பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். இதே மாதிரி இங்கே வந்து பிக் வந்து இங்கே வந்து செட் வந்து பண்ணிவிடுங்க. இதில் பார்த்தா உங்கள் பிக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து லிரிக் வந்து செட் வந்து பண்ணுறது இருக்கும். என்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். இங்கே பார்த்தா லேயர் ஆப்ஷன் பார்த்தா ஒரு ஆப்ஷன் பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ண மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தா கேமரா ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பிக் வந்து அதுக்கு ஓகேனா விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த பிக்கு ஒரு செட் ஆகுது. இல்லைனா கூட நான் இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மூணு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நான் லைட்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இடத்துல நான் வந்து செட் பண்ணேன்னா எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு வந்து இமேஜ் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் இமேஜ் வந்து செட் பண்ண தேவையில்ல, லிரிக் வந்து அதுக்கேற்ற மாதிரியே செட் வந்து பண்ண போறீங்கன்னா கூட ஓகே. இல்லை இமேஜ் மட்டும் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி வந்து மூவ் பண்ணி செட் பண்ணினா கூட ஓகே. ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து இமேஜ் மட்டும் கூட கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி லிரிக் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்கள் சிம்பிளாக நல்லா எடிட் வந்து பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வந்து ஆட் ஆட் பண்ணாச்சு. இப்போ வந்து இமேஜ் வந்து ரொம்ப ஜூமாக இருந்துச்சுன்னா சிம்பிளாக இமேஜ் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக வந்து இது மாதிரி வந்து மினிமைஸ் பண்ணி செட் வந்து பண்ணிக்கலாம். இல்லை ஜூமில் இருந்தால் கூட ஓகே, உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மேலே லிரிக்கான ஏரியா இருக்கும், அது கிளிக் பண்ணி லிரிக் எங்கே ப்ளேஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து லிரிக் கூட நீங்கள் வந்து ப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தா சிம்பிளாக ரைட் சைடு ஆல் பார்த்தா மேலே பார்த்தா ஒரு ரேஜெண்ட்டுக்கான ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அது வந்து ஆன் பண்ணிங்க. கேமராக்கான ஆப்ஷன் ஆஃப்ல இருந்தால் வந்து ஆன் பண்ணிவிட்டு இப்போ இந்த கேமராக்கான ஆப்ஷன் ஆன் பண்ணுங்க. கரெக்டாக இங்கே இந்த இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண சொல்ல மேலே இந்த கேமரா ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்கும் கிளிக் பண்ணிட்டு ஆன் வந்து பண்ணிட்டு எல்லாமே ஆன் பண்ணிட்டு செக் வந்து பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைடு செட்டிங் பண்ணி ஆன் பண்ண பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான நான் வீடியோ பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.